போர் முடிவடைந்து பிரதான வீதிகள் ஊடாக பல அபிவிருத்திகளையும் பல ஆரோக்கியமான பல வேலைகளையும் நாம் பார்த்திருக்கின்றோம். உண்மையிலே போர் முடிந்த பின்பு கிராமப்புறங்களில் கூட நாங்கள் சென்று பார்த்திருக்கோம் என்றால் அது கேள்வியாகத்தான் இருக்கின்றன. உண்மையிலே கிராமப்புறம் என்று சொன்னாலே மாந்தை கிழக்கு கிடாப்பிடித்த குளமும் ஒரு கிராமமாகும். உண்மையிலே இந்த கிராமத்தில் நாம் பல குறைகளை அவதானித்தாலும் கூட உண்மையிலே அத்தியாவசியமான குறைபாடுகளில் மிகவும் முக்கியமானதொன்று இந்த சிறுவர் முன்பள்ளி. ஒரு நகரமாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு கிராமமாக இருந்தாலும் சரி, உண்மையிலே அடிப்படை கல்வியை ஆரம்பத்திலிருந்து புகட்டுவது இந்த சிறுவர் முன்பள்ளிகள் தான். ஆகவே அந்த சிறுவர் முன்பள்ளியின் ஆரோக்கியத்தை பற்றி நாம் நீண்ட கவனம் எடுக்க வேண்டிய தேவை உள்ளவர்களாக இருக்கின்றோம். உண்மையிலே சிறுவர் முன்பள்ளி ஆரோக்கியமாக இயங்குகின்றதா? அவர்களுக்கு தேவையான பொருளாதார ரீதியான வசதிகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன? ஏன் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை? இவர்களின் அடிப்படை தேவைகள் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டதென்றால் அது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. உண்மையிலே கிராமப்புறங்களில் பல குறைபாடுகள் இருந்தாலும் நாம் கண்டுகொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு குறைபாடு இந்த சிறுவர் ஆரம்ப பாடசாலை. நீண்ட காலமாக ஒரு பழைய கட்டிடத்தில் இயங்கி வந்தாலும் கூட பல அடிப்படை தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்ய வேண்டிய தேவை ஒன்று அங்கே இருக்கின்றது கிராமத்துக்கு. உண்மையிலே இது பூர்த்தி செய்யப்படுகின்றது என்றால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. நீண்ட காலமாக மின்சார வசதி எதுவும் இல்லாமல், குடிநீர் வசதி இல்லாமல், ஏன் கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு மேலாக சுற்றுவேலிகள் இல்லாமலும் பல இன்னல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றனர் இந்த சிறுவர்கள். உண்மையிலே சிறுவர்களை பற்றி நாம் கருத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. உண்மையிலே இந்த கிராமத்தில் உள்ள சிறுவர்களுக்கு சரியான ஒரு அடிப்படை கல்வியை போட்டுவதற்கு, ஆரம்ப கல்வியை போட்டுவதற்கு சரியான ஒரு பாடசாலை என்பது தங்கள் கிராமத்திலே இருக்கின்றதாகவும், உண்மையிலே இந்த கிராமத்தில் இருக்கின்ற முன்பள்ளி சரியான வசதிகள் போதுமையாக இருப்பதால் ஒரு சரியான ஒரு ஆரோக்கியமான கல்வியை கொடுப்பதற்கு பல பிரச்சனைகள் இங்கே இருக்கிறது. நீண்ட காலமாக மின்சார வசதி இல்லாமல், குடிநீர் வசதி இல்லாமல் பாரிய பிரச்சனையை முகங்கொண்டிருக்கும் சிறுவர் பாடசாலையை ஓர் அளவேனும் புதுப்பித்து ஓர் அளவேனும் திருத்த வேலையை செய்தாவது தரும்படி இப்பாடசாலையின் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர் எங்களிடம் வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். தயவுசெய்து நாங்கள் இதை உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகின்றோம். கொடையாளர்கள், விரும்பியவர்கள் இப்பாடசாலைக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். கிராமப்புறத்திலே போர்னால் பாதிக்கப்பட்ட இப்பாடசாலையின் கல்வித்தரத்தை உயர்த்த வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கின்றது. ஆகவே இவ்வீடியோ பார்க்கிற உங்களுக்கு ஒரு தயவான வேண்டுகோள், நீங்களும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வையுங்கள் என்று தயவாக கேட்டுக்கொள்கிறோம். இது ஒரு கிராமப்புற பாடசாலை, போர்னால் பாதிக்கப்பட்ட, மிகவும் போர்னால் பாதிக்கப்பட்ட ஒரு கிராமப்புற பாடசாலை என்றபடியால் உண்மையிலே உங்கள் உதவியை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.
நான் கலைச்செல்வி முன்பள்ளி கிடாப்பிடித்த குளம் மாந்தை கிழக்கு துணுக்காய் வலயத்திலிருந்து கலைச்செல்வி ஃப்ரீ ஸ்கூல் டீச்சர் கதைக்கிறேன். எங்களுடைய ஸ்கூலில் ஸ்கூல் முன்பள்ளிக்கு வந்து சுற்றுவேலி முதல் அவசியம். அடுத்தது பிள்ளைகளோட விளையாட்டு முற்றம். முதற்கிட்டம் சுற்றுவேலி எங்களுக்கு பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதனால் அதனை முடிந்தளவுக்கு யாராவது எங்களுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு 5 வருஷத்துக்கு மேலேயே அப்படியே புனரமைக்கப்படாமல் இருக்கு இந்த வேலி.
இது முன்பள்ளிக்கு அடிப்படை வசதியே இல்லை. அதில் மின்சாரம் இல்லை, மற்ற தண்ணீர் வசதி இல்லை, மற்ற பாதுகாப்பான வேலி, விளையாட்டு முற்றம், கட்டட திருத்த வேலை, இவ்வாறான நிறைய அடிப்படை தேவைகளும் அந்த முன்பள்ளிக்கு தேவைப்படுகின்றன.
எங்களோட விதி என்று தான் சொல்ல போகணும். என்ன அவ்வளவு தியாகமும் ஒரு விதமான அர்த்தமும் இல்லாமல் போட்டுது. இனி வார காலங்கள்லையாவது நாங்கள் இந்த இளம் சமூகம் எங்களோட ஊர் வந்து வட்டுக்கோட்டை தீர்மானம் வந்து தமிழீழம் தான் என்று நிறைவேற்றினது வந்து வழக்கம்பரை அம்மன் கோயில் அடி தெரியும். அது பக்கத்தில் பண்ணாமையண்டான் மாவட்டியாலத்தில் அரசியல் துருவங்களாக இருந்த செல்வநாயகம் என்ன பொன்னம்பலம், ஜிஜி பொன்னம்பலம் எல்லாரும் வந்தது. அந்த கோயிலில் நாங்கள் படிக்கிற காலத்தில் திருவிழா தொடங்கிக்கல வந்து போய் கோயில் சுற்றாடலில் உள்ள பேப்பர்கள் பொறுக்கி பத்தை வெட்டி எல்லாம். இன்றைக்கு எல்லாம் சம்பள ஆட்களை கூப்பிட்டு ஆயிரக்கணக்கில் கொடுத்து எல்லாம் பூ மண்டலமாக கொளுத்தி விட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்த பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளுக்கு ஒரு சுமதானம் அடிப்படை என்றே இல்லை. டியூஷன் டியூஷன் ஓடுது. இதில் எப்போதான் சமுதாயத்துக்கு திருப்பி செய்ய போகுது?